தேசிய அரசியலில் பரபரப்பு அதிகரித்திருக்கிறது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய அமலாக்கத்துறை திட்டம் வகுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆம் ஆத்மி தொண்டர்களையே அச்சத்தையும் கோபத்தையும் கிளப்பியுள்ள இந்நிகழ்வு குறித்த விவரங்கள் அடுத்தடுத்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கெஜ்ரிவால் இல்லத்துக்கு செல்லும் சாலைகள் அனைத்தும் போலீஸ் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நான்காவது சம்மனுக்கு கெஜ்ரிவால் ஆஜராகவிட்டால் அவரை கைது செய்ய திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. கடந்த நவம்பர் தொடங்கி தற்போது வரை அவருக்கு 3 சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினமும் அவர் விசாரணைக்கு ஆஜராகாத ஒரு நிலையில் தற்போது அவரை கைது செய்யக்கூடிய முயற்சியில் அமலாக்கத்துறை இறங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், விவரங்கள்.
அதாவது புதிய மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்குல மூன்றாவது முறையும் சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருமாக இருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய திட்டமிட்டிருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த வழக்கை பொறுத்தவரையில் தலைநகர் டெல்லியில் புதிய மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறை டெல்லி முதலமைச்சராக இருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 3 முறை சம்மன் அனுப்பியது. முதல் முறை சம்மனை அனுப்பிய அமலாக்கத்துறை அவரை நேரில் ஆஜராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. ஆனால் அவர் முதல் முறை அவர் ஆஜராகவில்லை. 2 மற்றும் 3 முறை தொடர்ந்து அமலாக்கத்துறை மீண்டும் மீண்டும் சம்மன் அனுப்பியது. ஆனால் அவர் தொடர்ந்து அதை பல்வேறு காரணங்களை காட்டி ஆஜராக முடியாது என்று தவிர்த்து வந்தார். மூன்றாவது முறையாக சம்மன் அனுப்பிய போது நேற்றைய தினம் அவர் ஆஜராவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் விசாரணைக்காக அவர் நேரில் ஆஜராகவில்லை. குறிப்பாக ஆஜராகாததற்கு முக்கிய காரணமாக மாநிலங்களவை MP தேர்தல் இருக்கிறது. குடியரசு தின விழா ஏற்பாடுகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பதால் விசாரணைக்கு ஆஜராக முடியாது. இது மட்டுமல்லாமல் குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு கட்சி விவகாரம் தொடர்பாக செல்ல வேண்டியிருப்பதால் நேரில் ஆஜராக முடியாது என்று அவர் மறுத்துவிட்டார். எனவே நேற்றைய தினம் ஆஜராக ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இது போன்ற ஒரு கடிதத்தை அமலாக்கத்துறைக்கு தெரிவித்ததன் காரணமாக நேற்று அவர் ஆஜராகவில்லை என்ற முடிவு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில் தொடர்ந்து இந்த வழக்கு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஏற்கனவே டெல்லி துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு தொடர்ந்து சிறையில் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த வழக்கில் முக்கிய நபராக இருக்கின்ற ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமாக இருக்கின்ற கெஜ்ரிவால் அவர் விசாரிக்கப்பட வேண்டும். அவர் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார் இந்த புதிய மதுபான கொள்கை முறைகேட்டு தொடர்பான வழக்கில். எனவே அவரை நேரில் ஆஜராகி விசாரணை தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவில் தான் அவருக்கு தொடர்ந்து 3 சம்மன்கள் அனுப்பியது அமலாக்கத்துறை. ஆனால் 3 சம்மன்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் ஆஜராகாத நிலையில் இன்றைய தினம் 4வது சம்மனை அனுப்புவது என்ற முடிவில் அமலாக்கத்துறை இருந்து கொண்டிருக்கிறது. நாலாவது சம்மனை இன்று அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவர் அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் அவர் குஜராத் மாநிலத்திற்கு செல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் திட்டமிட்டிருந்தார். ஆனால் இந்த சூழ்நிலையில் தலைநகர் டெல்லியில் இருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இல்லம் செல்லும் பாதைகள், அவரது இல்லம் இருக்கின்ற இடங்களில் எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக போலீசார் பாதுகாப்பு பணியில் போடப்பட்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே தடுப்பு கம்பிகள் வைத்து தடுப்பு அரண் அமைக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் அதிகமாக அந்த பகுதிகளில் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு செய்தி தலைநகர் டெல்லி முழுவதுமே பரவி கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய முக்கிய முன்னணி தலைவர்கள் தெரிவிக்கும் கருத்து என்னவென்றால், ஏற்கனவே டெல்லி துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு தொடர்ந்து பல நாட்களாக பல மாதங்களாக சிறையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வதுதான் அமலாக்கத்துறையினுடைய திட்டமாக இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைதான் காரணமாக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா அவனுடைய உத்தரவின் பேரில் தான் அமலாக்கத்துறை தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டிருக்கும் ஆம் ஆத்மி கட்சி இது போன்று இன்றைய தினம் டெல்லியில் இருக்கின்ற முக்கிய இடங்களில், குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இல்லம் செல்லும் பாதைகள், இல்லத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் போடப்பட்டிருப்பது அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யும் நடவடிக்கையாக இருக்கலாம் என்ற ஒரு தகவலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கேட்கும் போது ஏற்கனவே 3 முறை சம்மன் அனுப்பியும் முக்கியமான வழக்கு என்பதால் அவரை விசாரணைக்கு நாங்கள் உட்படுத்தப்பட வேண்டும். எனவே அவருக்கு ஏற்கனவே 3 முறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகவில்லை. தொடர்ந்து 4வது முறையும் அவருக்கு சம்மன் அனுப்புவது தொடர்பாக நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம், ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறோம். சம்மன் அனுப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி 4வது முறையும் சம்மன் அனுப்பி அவர் ஆஜராகாத பட்சத்தில் அவரை கைது செய்யும் நடவடிக்கைகளில் அமலாக்கத்துறை இறங்கும் என்ற ஒரு தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. எனவே அனைத்து அம்சங்களையும் வைத்து பார்க்கும்போது 4வது சம்மன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை அனுப்பலாம், அல்லது 4வது சம்மன் அனுப்பாத பட்சத்தில் அவரை கைது செய்யும் நடவடிக்கைகளிலும் அமலாக்கத்துறை இறங்கலாம் என்ற ஒரு தகவல் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.